ஹாய், வெந்தயம் போட்டுக்கோங்க அரை ஸ்பூன். ஜீரகம் போட்டுக்கோங்க ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து மல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. முடிச்சுட்டு மிளகா வந்து காஞ்ச மிளகாவையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. எல்லாமே அரைச்சி இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டு அது ஆறுறதுக்காட்டியும் பூண்டு நறுக்கிக்கோங்க சின்ன சின்னதாக. அப்புறம் காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க தாளிக்க. உங்களுக்கு காரம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் ஸ்பைஸியாக தான் சாப்பிடுவோம். பூண்டு கொஞ்சம் நிறையா போட்டுக்கோங்க. அப்புறம் கடாய் வச்சுட்டு எண்ணெய் தாராளமாக ஊற்றணும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே இது ஊறுகான்றதுனால எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் ஊற்றணும். ஓகே, அப்புறமா பூண்டு போட்டுக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ண பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ப்ரௌனிஷாக ஆகணும். லைட்டாக ஆயிடுச்சு. காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இப்போது கீரை போட்டுக்கலாம். இது வந்து புளிச்சக்கீரை, கோங்குரான்னு சொல்லுவாங்க. போடும்போது நிறையா இருக்கும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் நல்லா வதங்கிடும் கீரை. லைட்டாக கலரி விட்டுருங்க.
கலர கலர அந்த க்ரீன் இலைலாம் கீழே போயிட்டு நல்லா வதங்கிடும். இப்போ நல்லா வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இந்த கீரையை வந்து நல்லா கிண்டி விடுங்க. அதுக்காட்டியும் மிக்சி ஜாரில் ஃப்ரை பண்ண ஐட்டம்ஸ்லாம் போட்டு நல்லா பவுடர் மாதிரி பண்ணிடலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி போடணும். கொஞ்சம் பிச்சு பிச்சு போடுங்க. புளி போட்டால் கொஞ்சம் கெடாமல் இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறணும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா அந்த கீரை போட போட அது அப்சர்வ் ஆகிடும். இது ஊறுகான்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயில் ஊற்றணும். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ எண்ணெய் ஊற்றுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ கீரை கெடாமல் இருக்கும். நல்லா கிண்டிடுங்க. நல்லா மசிச்சிடுங்க அந்த கீரையை கரண்டிலேயே. கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போது கீரை வந்து ஒட்டாமல் வந்துருச்சு. இதுக்கப்புறம் ஒரு கலர் கலரிட்டு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் மேலே பிதுங்கி வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது அரைச்சி வச்ச பவுடர் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு கலர ஆரம்பிச்சிருங்க. நல்லா கிண்டி விடுங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். தெரியுதா உங்களுக்கு? ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நீட்டாக கிண்டி விட்டுருங்க. இது வந்து ஒன் மந்த் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. நல்லா ஆயிடுச்சு. கீரை நல்லா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக சாதம் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் சூடாக சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சோண்டு ஊறுகாய் போட்டுக்கலாம். ஊறுகான்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். நல்லா பிசைஞ்சு விடுங்க. சாதத்தை நல்லா பிசைஞ்சிடுங்க. இப்போ ஒரு உருண்டை பிடிச்சி
அவன் பேசட்டும்.
என்னோட பொண்ணுக்கு கொடுக்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா எனக்காக புளிச்சை கீரை செஞ்சு வச்சுருக்காங்க. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேற இருக்கு. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போடலாமா?